Hi friends, இன்றைக்கி சுவையான கடல் சங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடல் சங்கு எப்பயும் கிடைக்காது, எப்பயாவது கிடைக்கும்போது தான் இதை செய்ய முடியும். ஒரு குக்கரில் போட்டு ஒரு 6 விசில் வச்சு வேக விட்டுருங்க. அதுக்கு பிறகு ஆறிட்ட பிறகு எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். அதை எடுத்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒன்று ஃபோக் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த சாப்ஸ்டிக் இருக்கும், அதை வச்சு சங்கை இது மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அதை எடுத்துகிட்டு அதில் இருக்க பக்கம் இருக்கும், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த அழுக்கு அந்த மண் எல்லாம் இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு வாணலில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி அதை தனியாக வச்சுக்கோங்க. இன்னொரு வாணலில் மண் சட்டியில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம், லவங்கம், பட்டை, ஏலக்காய் போட்டு நல்லா வதங்கிட்ட பிறகு வெங்காயத்தை போட்டு 2 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டு வதக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. 2 தக்காளி போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கிட்ட பிறகு பச்சை மிளகா 1 கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு நல்லா வதக்குங்க. இந்த சங்கு நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது அடிக்கடி கிடைக்காது, கிடைக்கும்போது வாங்கி வச்சு செய்யுங்க. இது உடம்புக்கு குளிர்ச்சியானதும் கூட. இப்போ இந்த சங்கை வாணலில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதில் வந்து மசாலா பொருள் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைச்ச மிளகு சீரகம் எல்லாமே ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு 1 ஸ்பூன் காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வதக்கி எடுத்திங்கன்னா சுவையான சங்கு மசாலா ரெடி. Thanks for வாட்சிங் கைஸ்.